ஆ மேடம், நீங்கள் என்ன இவ்வளோ தூரம் சொல்லியிருந்தா நானே அங்கே வந்துருப்பேனே.
ஐயோ சார், பரவாயில்ல சார், அது மரியாதையாக இருக்காது சார். நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்ன மாதிரி என்னால் முடிஞ்ச அளவு எல்லா எவிடன்ஸும் நான் கலெக்ட் பண்ணிட்டேன் சார். அதே மாதிரி அந்த பூனை மனிதன்கிட்டயே நான் பேசிட்டேன். அவங்க சொன்னதையே நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். ஸோ எல்லா ப்ரூஃபும் இந்த பேக்கில் இருக்கு.
சூப்பர் மேடம், இந்த ஒரு விஷயத்துக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எல்லா எவிடன்ஸும் இருக்குல்ல, போய் அவனுங்க கழுத்தை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வரேன் பாருங்க.
ஓகே சார், அப்போ நான் கிளம்புறேன்.
டேய் மொட்டை, எந்த ப்ரூஃபும் இல்லைன்னு தானே ஆடிட்டு இருந்த. இப்போ வாடா, வச்சு உன் மொட்டையில சாணம் பிடிக்கிறேன்.
இந்த பொண்ணுக்கிட்ட அவ்வளோ படித்து படித்து சொல்லியும் நம்ம ஃபேக்ட்ரிக்கு எதிராக ஆதாரத்தை திரட்டி அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருக்கு. அவன் ஃபோன் பண்ணி என்னையே மிரட்டுறான். என்கிட்ட காசு வாங்கி திரிஞ்சிட்டு இருந்த நாய் என்ன மிரட்டுற அளவுக்கு பெரிய ஆளாயிருச்சா? இரு, உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் வைக்கிறேன் பாரு பாப்பு. டேய் பசங்களா, எங்கடா இருக்கீங்க? நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த சூப்பர்வைசர் பொம்பளையும் அந்த இன்ஸ்பெக்டரையும் கட்டி நம்ம காட்டுக்குள்ளே இருக்க அந்த குகை நம்ம ஏரியா இருக்குல்ல, அங்கே தூக்கிட்டு வந்துடுங்க. இன்றைக்கி அவங்க ரெண்டு பேரையும் உரிச்சு தொங்க விட்றதுல எவனும் நம்ம ஃபேக்ட்ரிக்கு எதிராக கம்ப்ளைண்ட்டுன்னு எவனும் வரவே கூடாது. சீக்கிரம் போய் தூக்கிட்டு வாங்களா.
டேய் போலீஸே நீங்கள் வந்து இப்படி பண்ணுறீங்களா? இந்த பார், ஒழுங்கு மரியாதையாக விட்டுடுங்க, நான் உங்களை மன்னிச்சிடுறேன். கொய்யால நாளைக்கு மட்டும் நான் வெளியில போனேன், இல்லை நீங்கள் போலீஸ் இப்படி பண்ணீங்கன்னு தெரிஞ்சது உங்களை என்கவுண்டர் தான் போட்டுருவாங்க, சொல்லிட்டேன்.
ஐயோ சார், வேணாம் சார், எனக்கு பயமாக இருக்குது சார், என்ன எதுவும் பண்ணிடாதீங்க சார்.
ஏய் போலீஸு, இந்த பூச்சாண்டியெல்லாம் வேற யார்ட்டையாவது காட்டு சரியா? நான் உங்கள் அப்பனையே பார்த்தவன். அடிக்கிற அடியில் முட்டி கட்டிலாம் பேந்துரும் பார்த்துக்கோ.
டேய் மாப்பிள்ள பாத்துடா, இது அந்த ஆளு டைலாக்கு நீ பேசிட்டு இருக்கிற. <laughs> பாரு, பயத்துல ஃபேண்ட்டை உச்சா கிச்சா போயிட போறான்.
ஹலோ, யாருங்க நீங்கள்? ஏன் இப்படி பேசுகிறீங்க? ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் அவர், அவருக்கு உண்டான ரெஸ்பெக்ட் கொடுங்க. பைதவே, எதுக்கு எங்களை இப்போ இங்கே கூப்பிட்டு வந்திருக்கீங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
இந்த பார் பாப்பா கரெக்டா பாயிண்ட்டுக்கு வந்துடுச்சு பார். இதான் படிச்சிருக்கணும்னு சொல்றது. சிபாரிசுல போலீஸ் ஆனவனுங்களாம் இப்படிதான் யோசிக்க தோணும். இந்த பாரும்மா, நீ ஏதோ நம்ம பாஸ் கிட்ட வந்து ஏதோ ஏதோ கலெக்ட் பண்றீங்க, அந்த பேக்கை கொடுத்துட்டு நீ கிளம்பி போய்கிட்டே இரு. உன்னை யாரும் எதுவும் கேட்க போறது கிடையாது, சரியா? ஒழுங்கா அந்த பேக்கை மட்டும் கொடுத்துரு.
ஏன்டா முட்டாள்களா, உங்களுக்குலாம் அறிவே இல்லையா? நான் இவ்வளோ தூரம் போராடுறதும் உங்களுக்காகவும் உங்கள் ஃபேமிலிக்காகவும் தான்டா. அந்த தண்ணியை குடிச்சு எவ்வளோ ஃபேமிலி அழிஞ்சு போயிருக்கு தெரியுமா? இது கூட தெரியாம முட்டாள்தனமா பணம் பணம் பணம்ட்டு அந்த ஆள் பின்னாடியே சுத்திட்டு இருக்கிறீங்களே. நான் சொல்றதை கேளுங்க.
இந்த பாருமா, நீ இப்படி மூச்சு முட்க பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் இந்த கிராமமே கிடையாது. பைதவே, நான் எங்கள் பாஸுக்கு ஃபோன் பண்ணுறேன். நீங்கள் வேலையை ஆகிற மாதிரி தெரில. அவர் உங்களை முடிக்க சொன்னார்னா நாங்கள் முடிச்சு போட்டு போயிட்டே இருப்போம். அவ்வளோதான் எங்கள் வேலை. வெயிட் பண்ணு.
ஹலோ பாஸ், நீங்கள் சொன்ன மாதிரி அந்த குகைக்குள்ளே இவங்களை ரெண்டு பேரையும் தூக்கிட்டு வந்துட்டோம் பாஸ். இவங்க நான் எவ்வளோ கேட்டு பார்த்துட்டேன், இவங்க அந்த பொருளை கொடுக்குற மாதிரி தெரியல. நீங்கள் கொஞ்சம் டேரெக்டாக இங்கே வரீங்களா? Okay okay boss, okay. என்ன இன்சே இங்கேயே பார்த்துனுக்குற? பாஸ் ஆன் the வே வந்துட்டு உங்களுக்கு ஆப் வைப்பார், அப்போ தான் உங்களுக்கு தெரியும்.
மேடம், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. இந்த மாதிரிலாம் ஏதாவது அவங்க ஆகும் தெரிஞ்சதான் ஒரு காப்பி எடுத்து நான் சகுந்தலா மேடம் கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன். அவங்க நம்ம ஏரியாவுக்கு புதுசாக வந்திருக்க கமிஷனர் ஆஃபீஸர். நீங்கள் கவலைப்படாதீங்க. நான் வர்றதுக்கு லேட் ஆகும்னு தெரிஞ்சிச்சுன்னா என்னோட மொபைல் நம்பரை ட்ராக் பண்ணி வர சொல்லியிருக்கேன். எப்படியும் அவங்க வந்துடுவாங்க.
கண்டிப்பா இந்த இடமா தான் இருக்கணும். இன்ஸ்பெக்டரோட மொபைல் சிக்னல் இந்த இடத்த தான் காமிக்குது. அப்போ இந்த குகைக்குள்ள தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன யாரோ வர்ற மாதிரி சவுண்ட் கேட்குது.
அவ்வளோ படித்து படித்து சொல்லியும் அந்த பொண்ணுக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும். இன்னைக்கு முடிச்சு விட்டுறேன் ரெண்டு பேரையும். இப்போ அவனுங்க வச்சு மிரட்டி இருக்கானுங்க, அப்போ கூட பேகு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாளே. இன்னைக்கு ஒரு வழி பண்ணுறேன்.
இவன் பேசிட்டு போறதை பார்த்தா இவன் தான் இந்த கூட்டத்தோட தலைவனா இருப்பான்னு நினைக்கிறேன். நீ முடிச்சிட்டு விட்டுறியா? பாருடா, உள்ள வந்து ஒரு ஒருத்தனும் என்னோட புல்லட்டுக்கு என்ன ஆகுறீங்கன்ட்டு.
பாஸ், சரியான டைமுக்கு தான் வந்திருக்கீங்க. ஒருத்தனும் வாயை திறக்க மாட்றான். நாங்களும் எவ்வளோ கேட்டு பார்த்தாச்சு, எங்கே இருக்குது எங்கே இருக்குன்ட்டு. இந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறான், அவன் உயிர் விடுவானே தவிர எங்கே இருக்குன்னு சொல்ல மாட்டானாமா.
அடே அடே, வத்தி வைக்காதடா. பாஸ் பாஸ், நான் அப்படி சொல்லவே இல்லை பாஸ், அவன் பொய் சொல்கிறான்.
இந்த பார், இந்த வலை வலை கொலை கொலை பேச்செலாம் இங்கே கிடையாது. லாஸ்ட்டாக கேட்குறேன், அந்த ப்ரூஃப் எங்கே இருக்குது? அதை கொடுத்துட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டே இருங்க. இல்லைன்னா இந்த கண்ணை எடுத்து உன் வாயிலே சுட்டுருவேன்.
கண்ணு பேசிட்டு இருக்கக்கூடாது, பட்டுன்னு நினச்சா போட்டுன்னு போட்டுருக்கான். யோ பாஸ், தற்குறி, மேலே சுடாதையா, கீழே சுடியா, அங்கே பாரியா. ஐயோ நான் எஸ்கேப் ஆயிடுறா டேய்.
உங்கள் உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் அவங்க வேணா பயந்துருக்கலாம், நான் பயந்துருக்க மாட்டேன். முடிஞ்சா என்கிட்ட சண்டை போட்டு ஜெயிங்கட பார்க்கலாம்.
ஓ, சண்டை போடணுமா உனக்கு? உன் பின்னாடி ஒரு ஆள் நிற்கிது பாரு, அதுகிட்ட சண்டை போட்டு முடிஞ்சா ஜெயிச்சுக்க.
ஹலோ, ஆம்புலன்ஸா? இங்கே ஒரு பொணம் உள்ள போகுது, கொஞ்சம் சீக்கிரமாக ஆம்புலன்ஸ் அமுச்சு வைங்க. இடமா? என் மொபைலை ட்ரேஸ் பண்ணுங்கய்யா.